ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம திருக்கோயிலில் இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு கொலு வந்து நம்ம காலையில் ஒம்போதே காலிலேருந்து பத்தரைக்குள்ளே சொல்லியிருக்கிறோம். கொலு வந்து ஆகாரம் பண்ணுறது. இப்போ என்னென்னா நாளைக்கு மாலை அமாவாசை. மாலை அமாவாசைக்கு வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் கண் திருஷ்டி ஏவல் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம கோவில் சார்பாக ஒரு பரிகாரம், இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு கறி. இந்த அடுப்பு கறின்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், வேப்ப மரத்தில் அந்த அந்த க விறகு எரித்த கறித்துண்டு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த கறித்துண்டு ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சாம்பிராணி, வெள்ளை சாம்பிராணிலாம் போடக்கூடாது, கருப்பு சாம்பிராணி அது. இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் துணியில் தான் கட்டணும். அப்புறமா இதில் செய்ய வேண்டியது இதெல்லாமே நம்ம வந்து வர இந்த யாகத்துக்கு வர எல்லா பக்தர்களுக்குமே வந்து இலவசமாக தான் கொடுக்குறோம். ஆனால் யாருக்கு வேணுன்றது முன்னாடி ஒரு நாள், அதாவது இன்றைக்குள்ளே சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான். இதெல்லாம் இவங்க ஏற்கனவே சொன்னவங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். நாங்கள் செய்கிறது கோயில் சார்பாக இந்த க சிகப்பு கலர் துணி, ஒரு கறித்துண்டு, இந்த கருப்பு சாம்பிராணி, இதை வந்து உருவேற்றி வச்சுருவோம். நாளைக்கு வரவங்க வீட்டிலேருந்து வரும்போது ஒரு அஞ்சு பல் பூண்டு, பூண்டு பல் இருக்கு இல்லையா, அஞ்சு இது மட்டும் கொண்டு வரணும். இங்கே வந்ததுக்கப்புறமா அதை அந்த அஞ்சு பல் பூண்டு வந்து உரிச்சதாக இருக்கணும். அஞ்சு பல் பூண்டு உரித்த பூ பூண்டு கொண்டு வந்துட்டு இங்கே இதில் இதை வச்சுட்டு அதை முடி போட்டு, இது மாதிரி முடி போட்டிருக்கு இல்லையா, அது மாதிரி முடி போட்டுட்டு சாமியாண்டை வச்சுட்டு யாகம் முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கிட்ட வச்சு இதை கொடுப்போம். இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு நிலைவாசலில் கட்டினீங்கன்ற பட்சத்தில் எப்பேற்பட்ட பில்லி சூனி ஏவல் பிரச்சனைகள், கடன் தொல்லைக்கு எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அதுலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இது மிக எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஆனால் என்னென்னா மனமுருகி அந்த அம்பாளுடைய யாகத்தில் வந்து நாளைக்கு கலந்துக்கிட்டு அம்மனுடைய அருளை வந்து வேண்டும் மாதிரி கேட்டுக்கிறோம். அது மாதிரி யாருக்காவது தேவை இருக்கின்ற பட்சத்தில் முன்னாடியே நீங்கள் சொல்லிடுறது ரொம்ப நல்லது. ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி.